அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பல வகை சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் வேணால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துடுறேன். மசாலா சுண்டல் மாதிரி வேணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பல் பூண்டு, கடுகுளுந்து. மசாலா சுண்டலுக்கு கடுகுளுந்துக்கு பதில் பட்டை சோம்பும் தாளிச்சுக்கலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு அரை நிமிஷம் வதக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வேக வச்சிருக்க கடலை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கலரிட்டு இறக்கிடலாம். இப்போ கொண்டக்கடலை மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். பருப்பு உடையக்கூடாது, உடஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல வெந்துடும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கணும். கடுகு உளுந்து பொரியிற அளவு எண்ணெய் சேர்த்தா போதும். கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயம் லேசாக கிளறிட்டு பருப்பை சேர்த்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ சேர்த்துட்றேன். இப்போ கடலை பருப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பச்சை பட்டாணி மசாலா சுண்டல் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். காஞ்ச பட்டாணி எடுத்துக்கணும். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா ஊறி இருக்கனால ஒரு விசில் ரெண்டு விசில்ல வெந்துடும். கொஞ்சமாக தேங்காய் பால் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மாங்காயும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக மல்லித்தழை. மசாலா அரைக்க தேவையானவை பார்க்கலாம். தேங்காய் சில் சின்னது ரெண்டு, நாலு முந்திரி பருப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு, மூணு பல் பூண்டு. இதை வந்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சையாகவும் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய். இந்த சுண்டலுக்கு வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். பட்டை இலை சோம்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அரைச்ச மசாலாவை சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது கொஞ்சம் பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ பட்டாணியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விடலாம். ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் மாங்காய் சுண்டல் மாதிரி வேணா மேலே வந்து தேங்காய் மாங்காய் தூவிக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி தேங்காய் மாங்காய் சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. நிலக்கடலை சுண்டல் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். வேர்க்கடலை சுண்டல். காஞ்ச கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்திருக்கேன்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய நேரம் ஊறிடுச்சுன்னா ஒரு விசில்ல வெந்துடும், பார்த்துக்கணும். பருப்பை பொறுத்து வேகும். தேவையான அளவு உப்பு. கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். தாளிக்கா கடுகு உளுந்து, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், நான் ஒரு நாலு மிளகாய் எடுத்து பிச்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, மஞ்சள் தூள். இப்போ கடுகு உளுந்து பொரியிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கினா போதும். கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வேக வச்ச கடலையை சேர்த்துடலாம். ஒரு கலர் கலரிட்டு அடுப்பா பண்ணிடலாம். இப்போ வேர்க்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு சுண்டல் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். கொள்ளு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வறுத்தெடுத்துக்கணும். வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும், கருக்கிடக்கூடாது. சிவந்துருச்சு, அடுப்பா பண்ணிடலாம். நல்லா அலசிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஊறிடுச்சு. மூழ்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து வேக விடணும். கொஞ்சமாக உப்பு. ஒரு விசில் ரெண்டு விசிலில் வெந்துடும், பார்த்துக்கணும். மஞ்சள் தூள் வேணால் சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து வெடிக்கிற அளவு எண்ணெய் சேர்த்தா போதும். கடுகுளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வேக வச்ச கொள்ளு ஒரு நிமிஷம் கலரிடலாம். அடுப்பா பண்ணிடுறேன். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொள்ளு வந்து முத நாளே ஊற வச்சிருக்கேன், அப்போ தான் நல்லா ஊறும். இப்போ கொள்ளு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அரை கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இதை அலசிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து உடனே முளைக்கட்ட வைக்கிறதுனா கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஊறட்டும். இப்போ ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு. குறு கட்டியிருக்கு. இறுக்கமாக மூடி வைக்கணும். இந்த மாதிரி துணியில் கட்டிட்டு இந்த பாத்திரத்துக்குள்ள வச்சு மூடி வச்சிடணும். இப்போ இதை வந்து நான் ஆவியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ இது வெந்துடுச்சு, எடுக்கிறேன். இப்போ அதை ரெண்டு விதமாக எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நான் வந்து பச்சையாக தான் கலக்க போகிறேன். உங்களுக்கு வேணால் தாளித்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம், பாதி பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், தக்காளி வேணால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, பருப்பு சேர்த்து கலந்துட வேண்டியதான். இதில் இனிப்பு எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, மீதம் இருக்க பருப்பெல்லாம் அதில் சேர்க்குறேன். தேவையான அளவு தேங்காய் பூ, வாசமாக வேணால் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். முளைக்கட்டின தானியத்தில் காரமாக ஒரு சுண்டலும் இனிப்பு சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. சோளத்தில் சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட்டர் சுண்டல். இதுக்கு வந்து இந்த மாதிரி பச்சை சோளம் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தாத சோளமாக எடுத்துக்கோங்க. இதை தனியாக உதிர்த்து எடுத்துக்கணும்.
பாவியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், இந்த காஞ்ச எலுமிச்சை பொடி கால் டீஸ்பூன். இது இல்லைன்னா எலுமிச்சை சாறு வந்து கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். சோளம் சூடாக இருக்கையிலே சேர்த்துடணும். இப்போ பட்டர் சோளம் ரெடி ஆயிடுச்சு. சோளம் சுண்டல் சூடாக சாப்பிடையில தான் சுவை அதிகமாக இருக்கும். தட்டைப்பயிரில் வந்து மசாலா சுண்டல் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். காராமணி முக்கால் டம்ளர் அளவு தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் சேர்த்து ரொம்ப குழையாம வேக வச்சுக்கணும். நல்லா ஊறிடுச்சுன்னா ஒரு விசில வெந்துடும். அப்படியே பாத்திரத்துல வேக வச்சுக்கிறேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். நல்லா வெந்துருச்சு, வடிகட்டி எடுத்துக்கணும். மசாலா அரைக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயது காஞ்ச மிளகாயது எடுத்துக்கலாம். பூண்டு பல் மூணு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டும் அரைக்கலாம், இல்லைன்னா பச்சையாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பச்சையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய், சோம்பு, மிளகாய், கருவேப்பிலை, அரைச்ச மசாலா நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும். மசாலாக்கு தேவையான அளவு உப்பு, வேக வச்ச பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கிளறி விடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தட்டைப்பயிர் காராமணி மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். கருப்பு உளுந்து சுண்டல் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து அரை டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு, வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சமான தண்ணி மட்டும் தான் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். ரெண்டு விசிலில் வேக வச்சு எடுத்துருக்கேன். கடுகு உளுந்து, கடுகு நல்லா வெடிக்கணும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துறேன். இஞ்சி லேசாக வதக்கினா போதும். உளுந்தை சேர்த்துடலாம். ஒரு அரை நிமிஷம் கிளறி விடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துடலாம். ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ கருப்பு உளுந்து சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பயிறு இனிப்பு சுண்டலும் கார சுண்டலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். பருப்பு நல்லா வந்துருச்சு. இப்போ ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறேன். முதல்ல இனிப்பு சுண்டல் கிளறிடலாம். இனிப்பு சுண்டலுக்கு தேவையானவை கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தேங்காய் பாலை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கணும். கரைச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் பருப்புக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் சேர்த்தா போதும். இந்த பருப்பை சேர்த்து இதில் கிளறி விடலாம். தேங்காய் பால் ஏலக்காய் தூள். ஒரு கலர் கலரிட்டு எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கார சுண்டலுக்கு தாளிச்சுக்கலாம். கடுகு உளுந்து, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அது கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி. இப்போ பருப்பை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு இனிப்பு சுண்டலும் கார சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இது கார சுண்டல், இது இனிப்பு சுண்டல். இப்போ எல்லா வகை சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.